தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, நீ என் கைக்குள் இருந்தால் ஏன் கவலைப்படுகிறாய்? ஆம், எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசுவினுடைய கைக்குள் இருப்போமேயானால் நாம் ஏன் கவலைப்படணும்? நாம் ஏன் கஷ்டப்படணும்? அவருடைய வார்த்தைகள் நம்முடைய காதில் கேட்கும், அவருடைய வேத வசனங்கள் நம் கண் பார்க்கும். பார்த்த பின்பு ரசித்து ருசித்து வேத வசனத்தை நம் வாயால் எடுத்து சொல்வோம் அல்லவா? எனவே நீங்களும் நானும் ஒவ்வொருவரும் ஆண்டவராகிய இயேசுவின் கரத்திற்குள் இருக்க முயற்சி செய்வோம். இன்னைக்கு பார்த்த தம்ப்நெயில்ல பார்த்தீங்கன்னா, ஒரு வாலிபன் ஆண்டவரின் கைக்குள் இருப்பதை போன்று இருக்கிறது. அவன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறான். எதற்கு கவலை? என்னால் முடியுமா? என் பரீட்சையை நன்றாய் எழுத முடியுமா? என் எதிர்காலம் எப்படி இருக்கும்? என் உறவினர் எல்லாம் பெரிய பெரிய ஆளா இருக்காங்களே, நான் சாதாரண ஆளா இருக்கனே, நான் பெருசா பெரிய வீடு வாங்குவேனா? பெரிய கார் வாங்குவேனா? நல்ல பணக்கார பொண்ணை பார்த்து திருமணம் பண்ணுவேனா என்றெல்லாம் மக்களுக்கு கவலைப்படுகிறார்கள். இன்னும் சிலர், திருமண வாழ்க்கை எனக்கு எப்படி இருக்கும்? என் திருமணத்தில் எனக்கு வரப்போகிற கணவன் மனைவி எப்படி இருப்பார் என்றெல்லாம் கவலை. இப்படித்தான் ஒரு வாலிபன் காட்டிற்குள் சென்று கொண்டிருந்தான். திடீரென்று அவன் பாதை மாறி போய்விட்டான். நல்ல ஆண்டவரை சுதிக்கிற வாலிபன், ஆண்டவருடைய வார்த்தையை காலையிலும் மதியத்திலும் இரவிலும் தியானித்து வாசிக்கிற ஒரு வாலிபன் வழி தவறி போய்விட்டான். அவன் உருக்கமாய் கருத்தாய் ஜெபித்தான். அவன் கருத்தாய் ஜெபித்த அந்த நிகழ்வை பார்த்து இயேசு சுவாமி அங்கு வந்து அவனை கரம் பிடித்து கொண்டு வருகிறார்.
இயேசு சொல்லுகிறார், நீ கவலைப்படாதே, என் கரத்திற்குள் இருக்கிறாய் என்று சொல்லி வருகிறார். அவன் இரவு சோர்விலே தூங்கி விடுகிறான். தூங்கி எழுந்த பின்பு அவன் இயேசு அவனோடு இருப்பதை மறந்து விட்டு அடுத்து செல்ல வேண்டிய பயணத்தை அவனே மேற்கொள்கிறான். சற்று நீர் இருப்பதை போன்று இருக்கிற அந்த இடத்திலே அவன் காலை வைத்த பொழுது அது புதை குழியாய் அவன் கால் சேற்றுக்குள் உள்ளே சென்று கொண்டிருக்கிறதை பார்த்து, ஆண்டவரே நீர் எங்கே என்று கேட்கிறான். ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், என்னை விட்டு நீ வந்து விட்டாய். நீ ஆண்டவரே என்று சொல்லும் பொழுதே உன் காலுக்கு கீழே என் கரம் இருக்கிறது, இது புதைக்குழி என்று நினைக்காதே, கடந்து செல், உன்னால் கடந்து செல்ல முடியும் என்று சொல்லி இயேசு சுவாமி சொல்கிறதையும், அவன் காலுக்கு கீழே ஒரு கடினமான கரங்கள் அவனை தாங்கி தாங்கி கொண்டு போகிறதையும் அவன் உணர்கிறான். இயேசுவை நம்பி உங்கள் ஜீவனை, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும், நீங்கள் படிக்கிற படிப்பை, உங்களுக்கு நடக்க போகிற திருமணத்தை, உங்கள் பிள்ளைகளுக்கு நடத்த போகிற திருமணத்தை, எல்லாவற்றையும் ஒரு கரங்கள் ஒப்பு கொடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கையில பயமே இருக்காது, நிச்சயமா இருக்காது. எனக்கு கூட என் வாழ்க்கையில் நிறைய பயம் இருந்தது. என் மனைவி ஞானோதயா பள்ளியில படிச்சாங்க. எனக்கு வேத அறிவு அவ்வளவாக கிடையாது. நான் காவல்துறையில் அதிகாரியா இருந்து என்னுடைய அதிகாரங்களை மட்டுமே நான் கற்றுக்கொண்டிருந்தேன். எப்பொழுது நான் வெளியே வந்தேனோ என் மனைவி என்னிடத்துல சொன்னாங்க, வேதத்தை எடுத்து படிங்க. நான் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. என் மரண படுக்கையில் நான் அவதிப்படும் பொழுது அந்த சொல், வேதத்தை வாசியுங்கள், வேதம் உங்களை காப்பாற்றும் என்ற சொல் என் காதில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. அருள்நாதர் இயேசு சுவாமியிடத்துல மன்றாடினேன், உயிர் பிச்சை கொடுத்தார். இப்பொழுது உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். கர்த்தரை பின்பற்றுகிற பிள்ளைகளுக்கு குறைவே கிடையாதுங்க. ஆங்கிலத்துல ரெட் லைன் பைபிள்னு சொல்லுவாங்க. அது ரெட் லைன் பைபிள் இருக்கிறது தான் உங்களுக்கு பிரசங்கிக்கிறேன். லூக்கா பத்து பத்தொன்பது, the Gospel of Luke chapter ten verse nineteen இவ்வாறு சொல்கிறது. இயேசு சுவாமியை பின்பற்றுகிற சீடர்கள் சர்ப்பங்களையும் பாம்பு தேள்களையும் மிதிக்கவும். அப்படியே அந்த சேத்துல போனான் பார்த்தீங்களா, அவன் பயப்படும் போது இயேசுவின் கரங்கள் எவ்வாறு தாங்கிற்றோ அவ்வாறு நீங்கள் பாம்பையும் தேலையும் மிதிக்கவும் சத்துரு சாத்தானுடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. இது இயேசுவை பின்பற்றுகிற ஒவ்வொரு சீடனுக்கும் ஒவ்வொரு சீடத்திக்கும் கொடுக்கப்பட்டுள்ள வாக்குத்தத்தம். அப்படி என்றால் நம்மால் ஒரு சாத்தானை, ஒரு சத்துருவை ஓட ஓட விரட்ட முடிகிறதா என்று சிந்தித்து பாருங்கள். உங்களால் தேலையும் பாம்பையும் மிதிக்க முடியுமா என்று சிந்தித்து பாருங்கள். முடியாது என்று சொல்வீர்களே ஆனால் நீங்கள் இயேசுவின் சீடரா, இயேசுவின் சீடத்தியா என்று உங்களையே சோதித்து அறிந்து பாருங்கள். எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, சரி, சோதித்து பார்த்து விட்டேன், எனக்கு ஆண்டவர் சில கிருபையை கொடுத்திருக்கிறார், என்னால பேயை ஓட்ட முடியும், பிரசங்கிக்க முடியும், தேலை பிடிக்க முடியும், பாம்பை பிடிக்க முடியும், அது என்று சீண்டாது என்று நினைச்சு சந்தோஷப்பட்டுறாதீங்க. அதே லூக்கா பத்து நாற்பத்தி ஒன்னு பத்து இருபதுல சொல்றார், ஆனாலும் சந்தோஷப்படாமல், லூக்கா பத்து இருபது, ஆனாலும் சந்தோஷப்படாமல் உங்கள் நாமம் பரலோகத்தில் எழுதி இருக்கிறதா என்பதற்காக சந்தோஷப்படுங்கள். இந்த இயேசுவை பின்பற்றுகிற ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொரு சீடத்தையும் அவருடைய நாமம் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதா என்று சந்தோஷப்படுங்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, உங்கள் நாமங்கள் உங்கள் பெயர்கள் பரலோகத்திலே எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்று நான் ஆண்டவரிடம் வேண்டுகிறேன். நீங்க ஆண்டவரோடு இருக்க வேண்டும், ஆண்டவருடைய அரியணை பக்கத்திலே அமர்ந்திருக்க வேண்டும். அமரும் பொழுது அங்கிருக்கிற சந்தோஷம், அங்கிருக்கிற மகிமை உங்களை ஆட்கொள்ளும். லூக்கா பத்து நாற்பத்தி ஒண்ணு இவ்வாறு சொல்கிறது, ஒரு கவலைப்பட்டு கொண்டிருந்த ஒரு ஸ்திரீ மார்த்தாள், இயேசு அவளை பார்த்து சொல்லுகிறார், மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறாய். நீங்களும் நானும் கூட மார்த்தாளை போன்று அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த உலக வாழ்வினை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து, உங்கள் பேர பிள்ளைகளை குறித்து, உங்கள் கணவனை குறித்து, உங்கள் மனைவியை குறித்து, உங்கள் நோய்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். அன்று சொன்ன அதே வார்த்தை இயேசு உங்களை பார்த்து உங்கள் பெயரை சொல்லி சொல்லுகிறார், நீ ஏன் கவலைப்படுகிறாய்?
நீ ஏன் தியங்குகிறாய்? கவலைப்படாதே. என் கரத்திற்குள்ளாக நீ இருக்கிறாய், கவலைப்படாதே. என் வேத வசனங்களை நம்புவாயே ஆனால் கவலைப்படாதே. அப்படி என்றால் நமக்கு என்ன தேவை? கவலை இல்லாமல் வாழ, சந்தோஷமாய் வாழ, சுபிக்ஷமாய் வாழ நமக்கு என்ன தேவை என்று வேதத்திலே பார்க்கும் பொழுது லூக்கா பத்து நாற்பத்தி ரெண்டு இவ்வாறு சொல்கிறது, நல்ல பங்கை நீ தேர்ந்தெடுக்க வேண்டும். இயேசு சுவாமி தன் வேதத்திலே கொடுத்திருக்கிற ஒவ்வொரு வாக்கியத்தையும் ஒவ்வொரு வசனத்தையும் நல்ல பங்கை நீ தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த வேதத்தில் உள்ள வசனங்களை நன்றாக வாசித்திருக்கிறாயா? இந்த வேதத்தில் உள்ள வசனத்தை நீ நன்றாக கேட்டிருக்கிறாயா? எனக்கு ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு ஊழியக்காரர் என்னோடு சொன்னார், நான் இருக்கும் பொழுது இப்படியெல்லாம் செஞ்சேன், அப்படியெல்லாம் செஞ்சேன், அதற்காக தான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்பட்டது. நீங்கள் சம்பளம் பெற்றுக்கொண்டு வேலையை செய்தீர்கள். சம்பளம் பெறாமல் ஆண்டவரின் ஊழியத்தை செய்தவர்கள் தான் ஆண்டவருடைய சீடர்கள். அவர்கள் இயேசு சுவாமியை போன்றே இருந்தார்கள். வீடு கட்டல, கார் வச்சுக்கல, நோய்களை குணப்படுத்தினார்கள், பேய்களை ஓட்டினார்கள், வறண்ட நிலத்திலே தண்ணீரை உண்டாக்கி காட்டினார்கள். லிட்டில் மவுண்ட் சின்ன மலையில போனீங்கன்னா நீங்க பார்க்கலாம், தோமையார் நாவரண்டு போன பொழுது பாறையிலே சிலுவை வரைந்த பொழுது அங்கே ஒரு பள்ளம் ஏற்பட்டு அவருக்கு தண்ணீர் கிடைத்தது. என்றளவும் அது அப்படியே இருக்கிறது, வற்றாமல் இருக்கிறது. நீங்க சீடனா இருந்தா சம்பளத்துக்கு வேலை செய்யற சீடனா இருக்காதீங்க. சம்பளம் உங்க வயிற்று சாப்பாட்டுக்காக கொடுக்கப்படுகிறது, கூலிக்கு வேலை செய்கிறீர்கள். மாறாக இயேசுவின் உண்மை ஊழியனாய் நீங்களும் நானும் இருப்போமே ஆனால் சம்பளத்துக்கு ஊழியம் செய்யாம இந்த சம்பளத்துக்கு அப்பாற்பட்டு ஏதாவது ஏதாவது ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். எண்ணாகமம் பதினாறு பத்தொன்பதை பார்க்கும் பொழுது அன்று ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையிலே மோசேயும் ஆரோனும் இருந்து ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபம் செய்த இடத்திலே கர்த்தருடைய மகிமை சபைகளுக்கெல்லாம் காணப்பட்டது. ஏன் கர்த்தருடைய மகிமை அங்கு காணப்பட்டது என்றால், நான் இருக்கிறேன், நீ கவலை கொள்ளாதே என்று தேவ மகிமை அந்த சபையிலே நிரம்பிற்று. இன்று தேவ மகிமை உங்கள் சபைகளிலே நிரம்பி இருக்கிறதா? நிரம்பி வழிகிறதா? சிந்தித்து பாருங்கள். உங்க ஊழியக்காரர், உங்க ஊழியக்காரிகள், உங்கள் குருக்கள், உங்கள் கன்னியர்கள் உங்களை தேடி வருகிறார்களா? நீங்கள் அவரை தேடி போகிறீர்களா என்று சிந்தித்து பாருங்கள்.
இயேசு சுவாமி மனிதர்களை தேடி சென்றார், மனுஷிகளை தேடி சென்றார், நோயுற்றவர்களை தேடி சென்றார். தேடி சென்று தன் அற்புதமான வாயிலே, தன் புனித வாயிலே ஆண்டவர் குணமாக சுத்தமாக சித்தமுண்டு உன்னை மன்னிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் தன்னுடைய காரியங்களை மிகவும் அன்பாய் செய்தார். அவருக்கு காரு பங்களாலாம் ஒண்ணுமே இல்லை, கால்நடை தான். ஒரு ட்ரிப் கழுதையில போயிருக்கார், வேதத்துல சொல்லி இருக்கிறார். இன்னைக்கு நாம கழுதை மேல போறோமா? சிந்தித்து பாருங்களேன். எவ்வளவு ஆசீர்வாதங்களை கொடுத்த தேவனை நீங்களும் நானும் மறந்துவிடக் கூடாது. ஆண்டவரின் கரத்திற்குள்ளாகவே இருக்க வேண்டும். அப்படி ஆண்டவரின் கரத்திற்குள்ளாக நீங்களும் நானும் இருக்க வேண்டுமே ஆனால் பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும். சற்று முயற்சி செய்துதான் பாருங்களேன். இன்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும், இன்று தியானத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு தியான உரைகளையும் சிந்தித்து பார்த்து செயல்படுவீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.